Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேக்கப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். மேக்கப் வந்து எனக்கு நானே செல்ஃபாக போட்டுக்கிறது அப்படின்னா நான் ரொம்ப நல்லாவே வந்து போடுவேன். எனக்கு வந்து என்னோடய மேக்கப் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு போடும்போது அது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத என்னால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நான் திரும்ப திரும்ப வந்து கேட்டுகிட்டே இருப்பேன். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு மேக்கப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் இது ஊரில் எடுத்திருந்த வீடியோ. ரக்ஷிகா வந்து என்னோட நாத்தனார் பொண்ணுன்னு ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு பரதநாட்டியம் கிளாஸ் வந்து போகிறாங்க. அன்னைக்கு ஃபஸ்ட் டே வந்து எக்ஸாம் மாதிரி இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு பரதநாட்டியம் கிளாஸில் மேக்கப் எல்லாம் போட்டு ரெடியாகி வர சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அதுக்காக அவங்கள தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரக்ஷிகாவுக்கு வந்து பெருசாக மேக்கப் போடுறதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடையாது. எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருப்பாள். ஆனால் அன்னைக்கு வந்து பரதநாட்டியம் கிளாஸ்க்கு போகிறதுனால ஃபுல்லாக வந்து ரெடியாகி நல்ல மேக்கப்போட தான் வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கு, ஃபவுண்டேஷன் எல்லாமே வந்து காம்பேக்ட் பவுடர் எல்லாமே ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தாங்க. நானுமே ஊருக்கு போகும்போது எனக்கு என்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன மேக்கப் திங்ஸ் எல்லாத்தையுமே நானுமே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா, சரி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சு வந்தாங்க. 6:30க்கு மேலே 8 மணிக்கெல்லாம் வந்து அவங்க பரதநாட்டியம் கிளாஸ்க்கு வந்து ரெடி ஆகி போகணும்னு சொல்லிட்டு, நாத்தனாருமே ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுனால அவங்க காலையிலே வந்து கிளம்பி போகணும். இன்னொரு விஷயம், அவங்களுக்கு பெருசாக அந்தளவுக்கு மேக்கப் எல்லாம் அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேக்கப்பும் வந்து போட மாட்டாங்கன்றதுனால நான் வந்திருந்தேன். அதனால என்ன தான் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. காலையிலே ரக்ஷிகாவை ரெடி பண்ணுறதுக்காக நானும் வந்துட்டேன். காலைல எந்திரிச்சு வந்ததுக்கப்புறமா சரி லைட்டாக மட்டும் ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டுட்டு மேலே காம்பேக்ட் பவுடர் மட்டும் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வழக்கம் போல் ஐப்ரோ பென்சில் எல்லாம் வரைஞ்சாச்சு. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு மை வைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவளுக்கு கண்ணெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம் அப்படின்றதுனால பெருசாக அவளால் கோஆப்ரேட் பண்ணவே வந்து முடியல. ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த மையே வந்து வச்சு முடித்தோம். நான் எப்போவுமே கண்ணுக்கு ஐலைனர் தான் வந்து வைப்பேன். ஆனால் அவங்க குழந்தை அப்படின்றதுனால என்னோட நாத்தனார் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா காஜல் வந்து வாங்கியிருந்தாங்க. அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் என்னால் வைக்கவே வந்து முடிஞ்சிச்சு. வச்சதுக்கப்புறமா சரி ஹாலுக்கு வேண்டாம், நம்ம பெட்ரூம் கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு நானும் ரக்ஷிகாவும் பெட்ரூம் வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா அவங்க சொல்லியிருந்தாங்க டான்ஸ் கிளாஸில் வந்து பெரிய பொட்டாக வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வீட்டில் இருந்ததுலேயே பெரிய பொட்டா வச்சு கீழே ஒரு ஒயிட் கலரில் ஒரு சாந்து பொட்டு மட்டும் வச்சு விட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து எப்போவுமே ரக்ஷிகாவை நார்மலாக பார்க்குறத விட இந்த மாதிரி மேக்கப்லாம் வந்து போட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இன்னும் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருப்பாள். அதனால் எனக்கு எப்போவுமே ரக்ஷிகாவை மேக்கப்பில் பார்க்க ரொம்ப பிடிக்கும். தலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய இதாக இருந்தது. என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப குட்டி ஹேராக வந்து இருக்கும் அப்படின்றதுனால எப்படி தான் ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியல. மேக்கப் வந்து ஒரு வழியாக சிம்பிளாக லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு ஐ ஷேடோலாம் கொடுத்து மேக்கப் வந்து முடிச்சாச்சு. அடுத்தது ஹேர் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா, அவளோட ஹேர் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப வந்து திக்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வேறு என்ன ஹேர் ஸ்டைல் வேணாலும் போடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாங் ஹேர் அட்டாச்சு ஹேர்லாம் வச்சு போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் சும்மா ட்விஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா பின்னாடி இருந்த ஹேரை அப்படியே வந்து பேண்ட் வச்சு போட்டு விட்டுட்டு இந்த நடுவில் ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்து கொடுத்து ஃபுல்லாகவே வந்து பின் வச்சு குத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா எங்கிட்ட இருந்த ஜவுரியை வச்சு ஃபுல்லாகவே வந்து பின்னி கீழே வந்து குஞ்சமும் வந்து வச்சாச்சு. குஞ்சம் வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து லேட் ஆச்சு. எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுனால அதை எப்படி வைக்கிறதுன்னு மறந்துட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வச்சு விட்டாச்சு. நடுவில் எங்கள் மாமியார் மாமனார் எல்லாரும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க, எப்படி ரக்ஷி ரெடி ஆகுறான்னு சொல்லிட்டு. எங்கள் மாமியார் சொல்லிகிட்டே இருந்தாங்க, ரக்ஷி ஆட்டாமல் காமி, அத்தை என்ன சொல்கிறாங்களோ அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக தலையும் போட்டு முடிச்சாச்சு. வாங்கிட்டு வந்திருந்த இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரும் வந்து வச்சுட்டேன். எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு இந்த ஃப்ளவர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தலை ஃபுல்லாக ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து ரவுண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதை வச்சாதான் வந்து ரெடி பண்ண முடியும். இதை பின் வச்சு நான் எப்படியாவது சேஃப்டி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் பின் வச்சு சுத்தமாக நிற்கவே இல்லை. ஃபைனலாக ஒரு ஊசி நூல் வச்சு அந்த ஜடையிலே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து நின்றுச்சு. ரக்ஷிகாவுக்கு துண்டு முடியெல்லாம் இருந்ததுனால ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு விட்டதுனால ஃபைனலாக தலை வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கம்மல் தான் வந்து போட போகிறேன். எப்பவுமே ரொம்ப குட்டியாக தான் வந்து கம்மல் போட்டிருப்பா. ஃபஸ்ட் டைம் ரக்ஷிகா இவ்வளோ பெரிய கம்மல் போட்டு நான் வந்து பார்க்குறேன். போடும்போதே அத்தை வலிக்க போது பார்த்து போடுங்க அப்படின்னு தான் வந்து சொன்னா. நானும் அவளுக்கு வலிக்காம தான் வந்து போட்டு விட்டேன். அந்த ஜிமிக்கி அவளுக்கு அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. ஒரு சைடு மாட்டல் மாட்டும் போது ஃபஸ்ட் டைம் மாட்டும் போதே ரொம்ப அழகாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. அடுத்தது இந்த சைடு மாட்டி விடலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மாட்டல் வந்து சரியாக நிற்கவே இல்லை. ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. லூஸாக இருந்ததுனால நான் என்ன பண்ணேன்னா மறுபடியும் 2-3 தடவை எடுத்து போடுற மாதிரி இருந்துச்சு. இதில் என்ன பிரச்சனைனா உங்களுக்கு முடி வந்து குட்டியாக இருக்கிறதுனால நான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை வந்து திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு குத்தும்போது அங்கங்கே முடியெல்லாம் வந்து களையிற மாதிரி வந்து இருந்துச்சு. அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஃபுல்லாக உருவிட்டு வந்துருமோ, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ரெடி பண்ணலாம், ஆனால் அதுக்கு டைம் வந்து கிடையாது அப்படின்றதுனால ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்து ஃபைனலாக வந்து நான் ஒரு சைடில் வந்து குத்தி விட்டுட்டேன். ரொம்பவே வந்து அந்த கம்மல் அழகாக இருந்துச்சு ரக்ஷிக்கு. ஸ்ரதனும் வந்து வந்துட்டான். ஸ்ரதனை பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா ரக்ஷிகா. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்திருந்த அந்த குட்டி நெக்லஸ் இருந்துச்சு, அதுதான் வந்து போட்டு விட்டுருந்தேன். அதுவுமே அவளுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதையும் போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதன் வந்து எந்திரிச்சிட்டான். அதனால நல்ல வேளை அவன் பெருசாக எங்களை எந்த டிஸ்டர்பன்ஸும் வந்து பண்ணலை. அவன் மாட்டுன்னு சமத்தா விளையாடிட்டு இருந்தான். மாமனார் மாமியார் வந்து அவனை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதனால எனக்கு பெருசாக வந்து அவனை பார்த்துக்கிற வேலை எதுவுமே கிடையாது. ரக்ஷிக்கு அந்த ஐ ஷேடோலாம் கொடுத்தது ரொம்ப வந்து அழகாக இருந்துச்சு. நாத்தனார் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்கன்றதுனால சரி அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். சரி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்த அந்த ஆரமும் வந்து போட்டாச்சு. அந்த நெக்லஸ் செட்டும் ஆரமும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே ரக்ஷிகாவுக்கு அந்த கம்மல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி வச்சுருந்த அந்த பூவுமே வந்து ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு.
இப்போ நம்ம வாங்கிட்டு போயிருந்த இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஃப்ரண்ட்டு ரெண்டு சைடு பேக்கில் இருக்க மாதிரி நெத்திச்சுட்டி வந்து இருந்துச்சு. ஆனால் அவங்க கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நெத்திச்சுட்டி வந்து ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். வரும்போது நாத்தனார் சிங்கிள் நெத்திச்சுட்டி இருந்தால் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. கிளம்புற அவசரத்தில் தேடி அதை அந்த நெத்திச்சுட்டி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை தான் வந்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த தலையில் வைப்பாங்க இல்லையா, அந்த சந்திரன் சூரியன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இது பேர். இதை வந்து எப்படியாவது ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணால் முடியெல்லாம் அங்கங்கே எடுத்துகிட்டு வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே. ரக்ஷிகாவாலே ரொம்ப நேரம் உட்கார முடியல, அவளும் வந்து ஆடிக்கிட்டே இருந்தா அப்படின்றதுனால ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஊசி நூல் வச்சு தான் தச்சு எடுத்திருந்தேன். அவளோட தலையில் ஏதாவது குத்திடுவணும்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து நெத்தி சுட்டி தான் வந்து வைக்கணும். இந்த நெத்தி சுட்டி அவ்வளோ அழகாக இருந்துச்சு அவளோட முகத்துக்கு. ஏன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் எல்லாம் வந்து வச்சு ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஆனால் அந்த சுட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக அந்த பென்டென்ட் இருந்ததுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. இது வச்சதுக்கப்புறம் ரக்ஷி இன்னுமே ரொம்ப அழகாயிட்டா. அதுக்கப்புறமா இவ ஆடும்போது எப்படியுமே கண்டிப்பாக வந்து நெத்தி சுட்டி நிற்காது அப்படின்றதுனால டபுள் டேப் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த டபுள் டேப் வச்சு நெத்தியில் வந்து ஒட்டி விட்டாச்சு. அப்போ ஷேக் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அவளுமே சின்ன குழந்தைன்றதுனால ஷேக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவளுக்குமே வந்து தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வச்சு ரக்ஷிகா வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக இந்த ஒட்டியானம், இது நான் எடுத்த அன்னைக்கே இந்த ஒட்டியானம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ரக்ஷிக்கு போட்டால் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் அன்றைக்கே நினச்சிட்டே இருந்தேன். போட்டதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த இடுப்பில் கட்டுற ஒட்டியானம் அப்படின்னே வந்து சொல்லுவேன். கட்டும்போதே அத்தை முடியோட சேர்த்து கட்டி விடுங்க, அப்போ தான் வந்து ஆடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரதன் வந்து என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறான்னு நீங்களே வந்து பாருங்கள். எங்கள் மாமியாருமே பார்த்தீங்கன்னா அவள் ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் காலையில் ஊட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்ட ஆரம்பிச்சிட்டா. ஸ்ரதன் வந்து அவனை இழுத்துட்டே இருந்தான். ரக்ஷிகாக்கு என்ன பயம்னா இருக்கிறது எல்லாத்தையும் கலைச்சி விட்டுருவானோன்னு அவனே வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் வந்து தூக்கிட்டு போயிட்டாரு. தேவேஷுமே அப்போ தான் எந்திரிச்சு வந்தான். மாமியார் வந்து ஊட்டி விட்டாங்க. சரி நாத்தனாருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை நிற்க வச்சு ஃபோட்டோ தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்படி நில்லு, கையை இப்படி வை அப்படின்னா அதே மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தான். ஆனால் அவளுக்கு ரொம்ப ஷையாக இருந்துச்சு. எப்பவுமே ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப ஷையாக தான் வந்து ஃபீல் பண்ணுவா. அதனால் ரக்ஷிகா நில்லு அப்படின்னா அத்தை ஒரு ஃபோட்டோ தானே போதுமா, நான் போகட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தா. எனக்கு என்னென்னா இந்த மாதிரி எப்போவா தான் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறோம், இதெல்லாம் எடுத்து வச்சா கண்டிப்பாக ஒரு மெமரியாக தான் இருக்கும். இந்த வீடியோ எடுத்ததுக்கு முக்கியமான ரீசனுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழித்து பார்க்கும்போது அவளுக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்குமே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த வீடியோவே வந்து மெயினாக எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தா ரக்ஷிகா அன்னைக்கு. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. மேக்கப் வந்து எப்படி இருக்குது, நான் ரெடி பண்ணது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ரக்ஷிகாவை சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து நாத்தனாருக்கு வந்து அனுப்பி விட்டுருந்தேன். நாத்தனாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. வாயில் தோசையை வச்சுட்டு முழுங்கவும் இல்லை, வாயிலே வந்து வச்சுருந்தா. அதனால் ஒரு சைடு எனக்கு கண்ணை ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அவங்களோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க பரதநாட்டியம் கிளாஸில். ஆனால் அவள் சொல்கிறதுக்கு வந்து மறந்துட்டா.
அதுக்கப்புறமா அவசரமாக நைட்டு தான் வந்து வச்சுருந்தா. இது இல்லை அப்படின்னா கூட கடையில் பிந்தி வந்து விற்கிது, அது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். கடைசியில் அவள் வந்து வச்சாச்சு அப்படின்றதுனால அவளை வந்து ரெடி பண்ணி பரதநாட்டியம் கிளாஸ்க்கு வந்து அனுப்பியாச்சு. அவளுமே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து ரெடியாகி போனா. ஸ்கூல்லேருந்து திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா ஜடை தனியாக அந்த குஞ்சம் தனியாக கழட்டி தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா. கழண்டுருச்சு அத்தை அப்படின்னு சொல்லியிருந்தா. ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மூக்கில் போடுறத வந்து போடல அப்படின்றது வந்து ஞாபகம் வந்துச்சு. அப்புறமா அத்தை வலிக்குது எனக்கு, ஸ்கூலில் மேம் கேட்டாங்கன்னா நான் போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி, அதனால் அவகிட்டயே அதை வந்து கொடுத்து வந்து அனுப்பிட்டேன். அது வந்து போட முடியல, குழந்தை அப்படின்றதுனால ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொன்னால். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை போடலை, திரும்ப கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இது எனக்கு ஒரு மெமரபுளான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். எப்போ பார்த்தாலும் எனக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரக்ஷியை ரெடி பண்ணது எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. அதே மாதிரி மறுபடியும் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. எனக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. இதே சப்போர்ட் எப்போவுமே வந்து கொடுத்துட்டே இருங்க. இதே மாதிரி என்னால் முடிஞ்சால் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக கிச்சன் டூர் போட சொல்லிட்டு இருக்கீங்க. சென்னை வந்தாச்சு, சீக்கிரமாகவே கிச்சன் டூர் வந்து போடுறேன். எனக்கு வந்து இன்னொரு 5 டேஸ் ஷூட்டிங் வந்து இருக்குது. அதனால் ஷூட்டிங் வீடியோஸும் நம்மளோட சேனலில் ரெகுலராக வந்து வரும். நம்ம வீடியோஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா, என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற எல்லா வீடியோஸையும் நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.